ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம 38.5 inches ஒரு Blouse cutting video நம்ம பார்க்கலாம். இது இன்றைக்கி நான் வந்து பேக் பார்ட் நான் கட்டிங் வீடியோ போடுறேன், டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி. இது ஒரு லைனிங் ப்ளவுஸ்னால் கீழே மடித்து அடித்து திருப்புறதுக்காக ஒரு ½ இன்ச் மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த ப்ளவுஸோட ஹைட்டு வந்து 14 இன்ச், 14 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். லைன் போட்டுக்கிறேன். தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு நான் மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கேன். நெக் வந்து 2.75 இன்ச் நான் வைக்கிறேன். ஷோல்டர் வந்து 2.5 இன்ச் நான் வைக்கிறேன். ஷோல்டருக்கு ஸ்டிச்சிங்காக ஒரு ½ இன்ச் எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். பேக் நெக் வந்து இது ஒரு டீப் நெக் 8.5 inches நான் வந்து பேக் நெக் நான் வைக்கிறேன். நம்ம கீழே வந்து நான் 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி, மேலே நம்ம 2.75 வச்சோம், கீழே 3 இன்ச்சு மார்க் பண்ணி நான் பாக்ஸ் போட்டுக்கிறேன். கர்வ் ஸ்கேல் வச்சு நான் you neck நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸ்க்கு ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு. ஸோ 6 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். மேலே இருக்க அதே அளவு கீழே வர மாதிரி வச்சு நான் பாக்ஸ் போட்டுக்கிறேன். இது வந்து 38.5 இன்ச்சு செஸ்ட் அளவு. ஸோ 38ஐ நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணும்போது 19.2 இன்ச்சு வருது. பேக்கில் 19.2, ஃப்ரண்ட்டில் 19.2. நான் பேக்கில் 2 இன்ச்சு கூட்டியிருக்கேன். கூட்டும்போது நம்மளுக்கு 21.2 வருது. அந்த 21.2 நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணும்போது 10.5.1 இன்ச்சு வருது. அதான் இந்த ப்ளவுஸுக்கு செஸ்ட் அளவு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆம்கோல் வளைவு வரைகிறதுக்காக நான் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி நான் கர்வ் ஸ்கேல் வச்சு நான் வந்து ஆம்கோல் வளைவு வரைஞ்சிருக்கிறேன்.
இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 17 இன்ச்சு. ஸோ எனக்கு 8.5 இன்ச்சு வருது. வேஸ்ட் அளவு வந்து 31. 31 ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நமக்கு 15.5 வரும். 15.5 பாதி எடுக்கும் போது நமக்கு 7.2 வரும். ஸோ வேஸ்ட் அளவுக்கு நான் 7.2 இன்ச்சு மார்க் பண்ணி டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கிறேன். வேஸ்ட்டில் சென்டர் கண்டுபிடிச்சி நான் டாட் மார்க் பண்ணியிருக்கிறேன். டாட்டோட ஹைட்டு வந்து 4 இன்ச்சு நான் வச்சு ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எல்லா அளவுகளும் மார்க் பண்ணிட்டோம். நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் கட்டிங் வீடியோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ மார்க் பண்ண இடத்துல நம்ம அடையாளத்துக்காக நம்ம நாச்சஸ் போட்டு வச்சுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டீட்டெயிலாக நம்ம பேக் எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா அளவுகளையும் நான் நோட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரண்ட் கட்டிங்கும் ஸ்லீவும் நம்ம பார்க்கலாம். Thank you.